ஹைதராபாத்தை சேர்ந்த பாஜக வேட்பாளர் மாதவி லதா. மாதவி லதா பேர் பார்த்தீங்களா? மாதவி என்னமோ கன்வே பண்ற மாதிரி இல்லை. சீதை, கண்ணகி, மணிமேகலை, நளாயினி இந்த வரிசையில மாதவி அப்படிங்கிற பேருக்கும் இலக்கியத்துல இடம் இருக்கு. ஆனா பாஜகவோட வரலாறுங்கிறது மசூதிகளையும் சர்ச்சுகளையும் இடிக்கிறது மட்டும்தான். அந்த இலக்கியத்துல இருந்த மாதவி வரலாற்றுல இடம் பிடிக்கிறதுக்காக மாற்று மத வழிபாடு தலத்துக்கு மேல அம்பு விட்டுருக்காங்க. ஆனா அவங்க அம்பு விட்ட ஸ்டைலை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருந்துச்சுங்க. உண்மையாவே அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம்தான். நம்ம பாகுபலி தேவசேனா ஸ்டைல மூவிரல் நான் அம்பு அப்படின்னு அவ்வளவு ஸ்டைலா அம்பு விட்டாங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஒரு ஆண் இந்த செயலை செய்யறதுக்கும் ஒரு பெண் இதை செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இது வரைக்கும் ஒரு ஆண் கூட எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சாலும் மன்னிப்பு கேட்டதே கிடையாது. ஆனா அவங்க மாட்டிட்டாங்க அப்படின்னா அதுக்கு மன்னிப்பு கேட்டு விடுதலை ஆகிறது அப்படிங்கிற அந்த கதை வேற. பொதுமக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, சட்டத்துக்கிட்ட கேட்பாங்க. இந்த வரலாற்றை கொண்ட பிஜேபியிலிருந்து ஒரு பெண் வேட்பாளர் பொதுமக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதுதான் அவங்க வரலாற்றுல கூட முதல் முறையா இருக்கு. நம்ம அண்ணாமலை என்ன மன்னிப்புங்கிறது அவரோட அகராதியிலே இல்லை அப்படின்னு சொன்னவர் தானே. இது அவர் அகராதியெல்லாம் இல்லைங்க, பிஜேபியோட அகராதியெல்லாம் பொதுமக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிற பேச்சுக்கு கூட இடம் கிடையாது. ஸோ மாதவி எங்க இலக்கியத்துல வேற மாதிரி சொல்லப்பட்ட பொருள் இன்னைக்கு இந்த வரலாற்றுல கதாநாயகி ஆயிட்டீங்களே. அம்பு விட்டதால இல்லைங்க, மன்னிப்பு கேட்டதால. அந்த இன்விசிபிள் அம்பு விட்டது தப்பு அப்படின்னு பிஜேபியில இருந்து ஒருத்தங்க மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறது நீங்க தாங்க முதல் தடவையா கேட்டிருக்கீங்க. உங்க கதைகள்ல கூட மறைஞ்சிருந்து அம்பு விட்டதுக்கு மன்னிப்பு கேட்டதா எந்த கவிதை சான்றும் இல்லை. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அவரு கூட எங்கேயுமே மன்னிப்பு கேட்ட மாதிரி ஒரு வரி கூட இல்லைங்க. ஆனாலும் எனக்கு மாதவி ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சீதை வில்ல தொட்டதா ஒரு இடத்துல கூட குறிப்பில்லை. ஆனா சீதைக்காக ஒருத்தர் வில்ல உடைச்சதா கூட ஒரு அழகான கதை இருக்கு. சீதை தொடாத வில்லை மாதவி கையில் எடுத்தது மிகவும் மகிழ்ச்சி தான். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. கவிமணி தேசிக விநாயகம் சொன்னதை நான் எங்க மாதவி நிறைவேற்றி வச்சிருக்காங்க. தோல்ல போட்ட காவி துண்டு அதை பண்ண வச்சது, அது அப்படித்தான் பண்ணும். ஆனா அடுத்த நிமிஷமே நான் செஞ்சது தப்பு, அதுக்கு நீங்க என்ன சப்ப காரணம் வேணாலும் சொல்லிக்கலாம், நீங்க மனசார மன்னிப்பு கேட்கலன்னா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒன்னே ஒண்ணு மட்டும் மாதவி உணர்ந்தாங்கன்னா போதும், சவுத் இந்தியாக்குள்ள இந்த மாதிரியான மத வெறிகளை புகுத்துனது தப்பு அப்படிங்கிறத உணர்ந்தா மட்டும் போதும், மாதவி லதா பேரு நல்லா தாங்க இருக்கு, ஆனா செயல்ல மட்டும் சின்ன தப்பா இருக்கு. மாதவி ஒருவேளை பில்கிஸ் பானு வழக்கு குற்றவாளிகளை விடுதலை பண்ணப்ப ஆராத்தி எடுத்தாங்கல்ல, அவங்க மேல இந்த அம்பை விட்டுருந்தீங்கன்னா நீங்க கண்ணகியா இருக்கலாம். ஆசிஃபாவை கொலை பண்ணவங்களை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தேசிய கொடியோட ரோட்ல போனாங்கல்ல, அவங்க மேல இந்த அம்பை விட்டுருந்தீங்கன்னா மாதவி நீங்க சாவித்திரியா இருக்கலாம். யமன் கிட்ட போய் புருஷனுக்காக இல்ல ஆசிஃபாக்காக நீங்க வாதாடி இருப்பீங்க. அந்த சாவித்திரி நமக்கு மிஸ் ஆயிட்டாங்க. ஒருவேளை அந்த மணிப்பூர்ல நடந்த இஷ்யூல இருந்த ஆண்கள் மேல நீங்க அம்ப விட்டுருந்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களோட படையில சேர்ந்த முதல் பெண் லக்ஷ்மி அவர்களா நீங்க இருந்திருக்கலாம். ஆனா நீங்க பிஜேபியில இருந்தா மாதவியா தான் இருப்பீங்க அப்படிங்கிறது இலக்கியத்திலும் பிழை, வரலாற்றிலும் பிழை. எங்க இலக்கியத்துல மாதவி மேல எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ஏன்னா எழுதின இளங்கோ எப்படி வேணா எழுதலாம், அதை நம்ம எப்படி சொல்ல முடியும்? நம்ம ஒலிம்பிக் தங்கமங்கைகளை தவறா நடத்தினவ மேல இந்த அம்பை விட்டுருந்தீங்கன்னா நீங்க எங்க ஊரு வீரமங்கை வேலு நாச்சியாராவே மாறி இருந்திருக்கலாம். ஆனாலும் தமிழ் இலக்கியங்களும் பிஜேபியோட வரலாறும் பெண்களை மாதவியா காட்ட தான் ஆசைப்படுது. ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ மாதவி லதாவும் அதுல சிக்கியிருக்கீங்க. ஆனாலும் அடுத்த நாள் மன்னிப்பு கேட்டது ஒரு சின்ன ஆறுதல். இது சாவர்கர் கேட்ட மன்னிப்பு இல்ல அப்படின்னு நம்புறோம். ஆணாதிக்கத்தோட உருவாக்கப்பட்ட வில்லம்ப தன்னோட கையில் எடுத்த மாதவிக்கு ஒரு வீர வணக்கம் கூட சொல்லிக்கலாம். உங்க டார்கெட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்கணும். ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட டார்கெட்ல நீங்க அம்ப விட்டது தான் இங்க தப்பா போச்சு. உங்களுக்கான டார்கெட் எதுன்னு சொல்றேன், சாரி, இது நமக்கான டார்கெட். பெண் விடுதலை, சமத்துவம், சமூக நீதி, இது மூணும் இந்தியாக்குள்ள இருக்கா அப்படிங்கறத யோசிச்சுக்கோங்க. இந்த மூணும் இந்தியாக்குள்ள மறுத்தது எது, யாருனால? மாதவி, உங்களோட அம்பு அடுத்த முறை இது யாருன்னு பார்த்து அவங்க மேல தாக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எங்க மாதவிய கண்ணகியாவும் வீரமங்கை வேலு நாச்சியாராகவும் ஜான்சி ராணியாவும் ஏத்துக்கிறோம். மாதவி அம்பு விட்டப்போ கைத்தட்டினவங்க மீறி போன இருபத்தஞ்சு பேரு தான். ஆனா இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டதுனாலேயே நீங்க மாதவி ஆயிட்டீங்க. செஞ்ச தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்கறது ஒரு வகை, ஓட்டு போயிடக்கூடாது அப்படின்னு மன்னிப்பு கேட்கறது இன்னொரு வகை. இதில் நீர் என்ன வகை சேர்ந்தவர் என்று தர்மியா தான் நான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கிறேன். திருவிளையாடலை எவனோ நடத்தி பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டான், ஆனா நம்ம கதாபாத்திரங்களா மாறிடக்கூடாது. எல்லாரும் சொல்லுவாங்க பெண்மை அப்படின்னா தாய்மை தான் அப்படின்னெல்லாம். ஆனா நீங்க நேத்து செஞ்சதுல தாய்மையோ பெண்மையோ இல்லை, ஆணாதிக்க திமிரும் அதிகார போதையும் மட்டும்தான் இருந்தது. அந்த போதையில எது பண்ணாலும் தப்பா பண்ணுவோம் அப்படிங்கிறது நீங்க பண்ணது உதாரணமா போயிருச்சு. இருந்தாலும் மாதவி மன்னிப்பு கேட்டதுனால நம்மளும் மன்னிச்சு விட்டுறலாம். மாதவியை நம்ம மன்னிச்சு விட்டுருவோம். ஆனா ஹைதராபாத் மக்களே, இந்திய கூட்டணியை ஜெயிக்க வச்சிருங்க. மாதவிக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டோம்னா இன்விசிபிளா விட்ட அம்பு விசிபிளா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மான் கராத்தே மாதவிய மான் கராத்தேவாவே அனுப்பி விட்டுறலாம். என்னருமே ஹைதராபாத் மக்களே, இந்திய கூட்டணியை ஜெயிக்க வச்சு மாதவிக்கு திருத்தறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க, நம்ம திருத்துவோம். வழக்கம் போல கேட்கறது தான், இந்திய மக்களே இந்திய கூட்டணிக்கு வாக்களிச்சு இந்தியாவை ஜெயிக்க வைங்க. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.